Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஓய்வூதியத்துக்கான சேமிப்பு. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. ஓய்வூதிய சேமிப்பு அவசியமா என்று என்னிடம் ஒருவர் கேட்டார். அவர் அண்மையில் என்னிடம் வாகன காப்புறுதி செய்தவர். உண்மையில் எல்லோரும் ஓய்வூதியத்திற்காக சேமிப்பதில்லை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட ஆய்வில் இருபத்தி ஐந்து சதவீதமான வேலை செய்பவர்கள் ஓய்வூதியத்திற்காக சேமிப்பு செய்வதில்லை என அறியப்பட்டுள்ளது. ஆனால் செல்வம் சேர்வதற்கும் விலைவாசி உயர்வை சமாளிப்பதற்கும் மற்றும் ஓய்வு கால செலவுக்குமாக முதலீடு செய்து சேமிப்பது அவசியமாகும். முதலீடு செய்து சேமிப்பது என்பதற்கு பெரும் தொகை பணம் அவசியமில்லை. சிறு தொகைகளாக சிறுக சிறுக சேமிக்கும் வேளையில் முதலுடன் சேமித்த பணத்தின் வருவாயும் சேர கூட்டு வட்டியாய் அது பெரும் தொகையாக மாறும். எல்லாருமே முதலீடு செய்வது அவசியம் என்பதை ஏற்றுக்கொள்ளும் அதே வேளையில் ஒவ்வொருவரும் தமது நிலைமையையும் தேவையையும் பொறுத்து தமக்கு தகுந்த சேமிப்பு திட்டத்தையே பின்பற்ற வேண்டும். அடிப்படையில் பல கேள்விகள் எழலாம். முதலீடு என்றால் என்ன? முதலீட்டை ஆரம்பிப்பதற்கு எவ்வளவு பணம் வேண்டும்? எத்தனை வகையான முதலீட்டு திட்டங்கள் உண்டு என்றெல்லாம் சிந்திக்கலாம். அடிப்படை முதலீட்டு தகவல்கள். முதலீட்டை ஆரம்பிக்க பெரும் தொகை பணம் தேவையில்லை. கூட்டு வட்டியின் விளைவாக சிறு தொகையினால் காலப்போக்கில் பெரும் தொகை சேமிக்கலாம். முதலீடு செய்வதன் மூலம் செல்வம் சேர்த்து விரும்பிய இலக்கை அடைவதுடன் விலைவாசி உயர்விற்கு முகம் கொடுத்து ஓய்வு காலத்தை தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். ஒரே விதமான முதலீட்டு திட்டம் அனைவருக்கும் உகந்தது என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் முதலீட்டு திட்டம் உங்கள் நண்பர்களின் முதலீட்டு திட்டத்திலிருந்து மாறுபட்டதாய் இருக்கலாம். உங்கள் நிதி நிலைமையானது எத்தகைய இடர்களுக்கு முகம் கொடுக்கும் வல்லமை, எவ்வளவு காலம் முதலீட்டினை செய்யலாம் போன்ற பல விடயங்களில் உங்கள் முதலீட்டு திட்டம் தங்கியிருக்கும். முதலீடு என்றால் என்ன? முதலீடு என்பது ஒரு பொருளை அல்லது சொத்துரிமையை முதலாக்குவதன் மூலம் வருவாயை அதிகரிக்கச் செய்வதாகும். இச்செயற்பாடு எதிர்கால செல்வத்தை அதிகரிக்கச் செய்யும் செயற்பாடு ஆகும். பெரும்பாலும் இவை முறி அல்லது ஒப்பந்தமாகவோ அல்லது சரக்கிருப்பாகவோ அமையும். சில சந்தர்ப்பங்களில் காணி, தோட்டம், வீடுகளாகவும் இருக்கலாம். நாம் ஏன் முதலீடு செய்ய வேண்டும்? எல்லோர் மனதிலும் ஏற்படும் நியாயமான கேள்வி ஏன் முதலீடு செய்ய வேண்டும் என்பதாகும்.
முதலீடு செய்வது பிற்காலத்தில் ஏற்படும் கஷ்டகாலங்களில், அதாவது வேலை இழப்பு போன்றவற்றிற்கும் வாழ்க்கையின் இலட்சியங்களை அடைவதற்குமாகும். வாழ்க்கை செலவு அதிகரிக்கும் சூழ்நிலையில் கையிருப்பில் இருக்கும் பணம் போதாமல் போகலாம். மேலும் ஓய்வு காலத்தில் தொடர்ந்து சிறப்பான வாழ்க்கைக்கு கிடைக்கும் ஓய்வூதியம் ஈடு கொடுக்காது விடலாம். இக்காரணங்களுக்காக முதலீடு செய்வது அவசியமாகின்றது. செல்வத்தை தோற்றுவித்தல். செல்வம் என்பதனுடைய வரைவிலக்கணம் ஒவ்வொருவருக்கும் இடையில் மாறுபடும். சிலருக்கு வங்கிக் கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகை இருப்பின் அல்லது ஒரு குறிப்பிட்ட பொருளாதார இலக்கை அடைந்திருந்தால் அதனை செல்வம் எனலாம். எதுவாக இருப்பினும் முதலீடு செய்வது பயனுடையதாகும். உங்கள் இலக்கு எது என்றாலும், அதாவது கடன் அடைப்பதானாலும், பிள்ளைக்கு உயர்கல்வி கற்பிப்பதானாலும், அல்லது ஒரு வீடு வாங்குவது அல்லது புது தொழில் ஆரம்பிப்பதானாலும், இறுதியாக ஓய்வூதியத்தை பெறுவதானாலும், எந்த நிலையிலும் முதலீடு செய்வது பயனுடையதாகும். முதலீடு செய்வது பன்முகப்பட்ட பயனை தரும். செல்வ வளர்ச்சி உங்களுக்கு வாழ்நாள் பயன் தருவதாகும். உங்கள் செல்வ வளர்ச்சி உங்கள் பரம்பரைக்கும் பயன் தருவதாகவும் அமையும். கூட்டு வட்டி. முதலீடு செய்வதன் மூலம் கூட்டு வட்டியால் பயனை அடைய முடியும். ஒவ்வொரு கால பகுதியிலும் சேமிக்கப்படும் பணம் உங்கள் செல்வத்தை சேர்ப்பதற்கு பயன்படும். நீங்கள் மாதா மாதம் வெறும் ஐம்பது டாலர்களை முதலீடு செய்தீர்களானால் அதில் பத்து விகித வருட வளர்ச்சி இருக்குமானால் நீங்கள் முதலீடு செய்த ஒன்பது ஆயிரம் டாலர்கள் பணம் பத்து வீத வளர்ச்சியினால் வட்டியும் முதலுமாக பத்தொன்பதினாயிரம் என உயர்ந்திருக்கும். இதுவே கூட்டு வட்டியின் சிறப்பு அம்சமாகும். முதலீட்டு தொகை ஒன்பதினாயிரம், அதனால் வந்த தொகை பத்தாயிரம் ஆகும். விலைவாசி உயர்வை எதிர்கொள்ளல். விலைவாசி உயர்வு என்பது மக்கள் வாங்கும் பொருட்களின் விலை உயர்வை குறிப்பிடும். அதன் விளைவு பணத்தின் வாங்கும் திறன் குறைவடைதலாகும். முப்பது நாற்பது வருடங்களில் ஒரே அளவு பணம் மிக குறைந்த அளவு பொருட்களைத்தான் கொள்வனவு செய்யும். எனவே உங்கள் கையிருப்பான பணத்தின் வாங்குதிறன் குறையாதிருப்பதற்கு முதலீடு செய்வதே முதல் வழியாகும். எவ்வளவு பணத்தை முதலீடு செய்ய வேண்டும்? உடனடி தேவைக்காக பணத்தை சேமிக்கும் அதே வேளை ஓய்வு காலத்திற்காகவும் சேமிப்பது அவசியமாகும். பொதுவாக அறுபத்தைந்து வயது வரும் வேளை போதிய அளவு வருவாய் கிடைக்குமானால் ஓய்வு காலத்தை ரசிப்பதற்கு முயல்வர். அதாவது தமது எஞ்சிய வாழ்நாளில் ஓய்வூதியத்திலும் சேமிப்பிலும் தங்கியிருப்பர். ஆரம்ப காலத்திலிருந்து சேமிப்பதனால் மிகவும் குறைந்த ஒரு தொகையை முதலீடு செய்தால் போதுமானது. காரணம், கூட்டு வட்டியால் சேமித்த பணம் வட்டியை தருவதுடன் அந்த வட்டியும் வருவாயை தரும். இங்கு பணம் பணத்தை உருவாக்கும் என்பதை புரிந்து கொள்வது அவசியம். எல்லோருக்கும் ஒரே முதலீட்டு திட்டம் அமையுமா?
எல்லோருக்கும் ஒரே திட்டம் உகந்தது என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொருவரும் இடர்களுக்கு முகம் கொடுக்கும் தகமையை பொறுத்து உகந்த முதலீட்டை திட்டத்தை தேர்ந்து எடுப்பது அவசியமாகும். இதற்காக நல்ல நிதி முகவரை அணுகி ஒவ்வொரு திட்டத்திலிருந்தும் நிறை குறைகளை ஆராய்ந்து தமக்கு பயன் தரக்கூடிய ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்தால் வாழ்வில் வளம் பெறலாம். இங்கு இரண்டு விடயங்கள் மிக முக்கியமானவை. முதலாவது உங்கள் சேமிப்பின் தேவை, அதாவது வீடு வாங்குதல் அல்லது கார் வாங்குதல் போன்ற குறுகிய கால தேவை. இரண்டாவது ஓய்வு காலத்தினை மகிழ்ச்சியாக கழிப்பதற்கான வருவாய். இவற்றை சீர்தூக்கி பார்த்தே நிதி முகவரின் கடமை. அவர் உங்களை இந்த விடயத்தில் வழி நடத்துவார். முதலீட்டை எப்படி ஆரம்பிப்பது? முதலீட்டை ஆரம்பிப்பதற்கு பெரும் தொகை பணம் தேவையில்லை. இதை விளக்குவதற்கு ஒரு சிறு உதாரணத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் இருபத்தி ஐந்து வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உங்கள் வங்கி கணக்கில் நூறு டாலர்கள் போட்டு வைத்தால் உங்கள் அறுபத்தைந்தாவது வயதில் நாற்பத்தி எட்டாயிரம் இருக்கும். நீங்கள் செய்யும் முதலீட்டில் வருட வட்டி பத்து வீதம் இருப்பின் இந்த நாற்பத்தி எட்டாயிரம் வளர்ச்சியடைந்து அஞ்சூற்றி முப்பதாயிரம் ஆக இருக்கும். அதாவது அரை கோடிக்கும் அதிகமாயிருக்கும். இதுவே கூட்டு வட்டியின் அதிசயமாகும். இறுதியாக எப்படி முதலீட்டு சேமிப்பது என்பதை பார்ப்பது நலம். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் திருவள்ளுவர் தனது ஐநூற்றி பதினேழாவது குறளில் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று குறிப்பிட்டது போல், நீங்கள் ஒரு தகுதியான தரமுள்ள நேர்மையான நிதி ஆலோசகரை அணுகி தக்க அறிவுரைகளை பெற்று உங்கள் நிதி முதலீட்டை செய்ய வேண்டும். வாழ்க வளமுடன்.